நான் ஒரு துரதிர்ஷ்டசாலி. என் வாழ்க்கையில் கிடைத்த சந்தோஷங்களை என் கைகளாலே சிதைத்து அதற்கு பதிலாக துக்கத்தை மட்டுமே நிரப்பிக் கொண்டேன். என் துயரமான கடந்த காலத்தை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் கண்ணீர் என் கண்களிலிருந்து தானாக வழிகிறது. எண்ணற்ற தவறுகளை செய்துவிட்டேன். ஒரு அப்பாவி பெண்ணின் மனதை நிரந்தரமாக காயப்படுத்தினேன். அதற்கான தண்டனையை விதி எனக்கு வழங்கியுள்ளது. எனக்கு கடவுள் எல்லாவற்றையும் கொடுத்திருந்தார். குறிப்பாக அஞ்சலி என்ற பாசமான மனைவி கிடைத்தாள். அவள் என் மீது கொண்டிருந்த அன்பு அளப்பரியது. நான் ஒரு முறை அழைத்தால் அவள் உடனே ஓடி வந்து விடுவாள். என்னிடம் உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருந்தாள். என் மீது உண்மையான களங்கமற்ற அன்பு வைத்திருந்தாள். ஆனால் அந்த பாசத்தின் மதிப்பை என்னால் உணர முடியவில்லை. அந்த கொடூரமான நாட்கள் என் நினைவில் வந்து போகின்றன. நான் என் மனைவி அஞ்சலியை ஒரு அந்நிய ஊரில் தனிமையில் விட்டுவிட்டு என் சுயநல சந்தோஷத்தில் மூழ்கினேன். அந்த கணம் என் கண்களை துக்கத்தால் மூடிக்கொண்டேன். ஆனால் உள்ளுக்குள் இருந்த வலி சற்றும் குறையவில்லை. மாறாக மனதில் பயம் அதிகரிக்க தொடங்கியது. அப்போதுதான் கண்களை திறந்து பார்த்தேன். எதிரே ஒரு சின்னஞ்சிறிய அப்பாவி குழந்தை படுத்திருந்தது. அது வேறு யாருமல்ல, என் சொந்த குழந்தைதான். ஆனால் அதை பார்த்தபோது என் இதயத்தை யாரோ ஒரு கைகளுக்குள் இறுக்கி பிடித்தது போல் உணர்ந்தேன். அந்த குழந்தைக்கு இப்போது மூன்று வயதாகிறது. ஆனால் அதனால் பேசவோ யாருடைய குரலை கேட்கவோ முடியவில்லை. நடக்கவோ நகரவோ கூட இயலவில்லை. ஒரு உயிரற்ற பொம்மை போல ஒரு மூலையில் மௌனமாக கிடந்தது. ஒரு பயனற்ற பொருளைப் போல. என் மகனை இந்த கோலத்தில் பார்த்தபோது என் இதயம் துக்கத்தால் நொறுங்கி போனது. அந்த வேதனை என் ஆன்மாவை உள்ளுக்குள் பாதித்தது. ஆனால் இப்பொழுது நான் வருத்தப்படுவதால் பயனில்லை. எல்லாமே என் கையை விட்டு போய்விட்டது. துக்கத்துடன் என் கண்களை தாழ்த்தி நான் மெதுவாக பழைய நினைவுகளில் மூழ்கினேன். அன்றைய தினம் வழக்கம் போல நான் வீட்டிற்குள் நுழைந்தபோது என் மனைவி அஞ்சலி ஓடி வந்து என்னை அடைந்தாள். விரைவாக என் கையிலிருந்த பையை எடுத்துக்கொண்டு புன்னகையுடன் என்னை வரவேற்றாள். ஆனால் அவள் சிரிப்பதற்கு பதிலாக நானும் சிரிக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. அவளை பொருட்படுத்தாமல் நேராக அறைக்குள் சென்று விட்டேன். அவள் என் பின்னாலேயே அறைக்குள் வந்தாள். நேரத்தை வீணாக்காமல் என் உடைகளை எடுத்து தந்தாள். என் காலணிகளை எடுத்து ரேக்கில் வைக்கச் சென்றாள். அவளுடைய இந்த களங்கமற்ற சேவை எனக்கு சற்றும் சந்தோஷத்தை தரவில்லை. மாறாக என் இதயம் எரிச்சலால் பொசுங்கி போனது. அவள் என் மீது செலுத்தும் சின்ன சின்ன கவனம், பாசத்தை வளர்க்க அவள் முயற்சிக்கும் விதம், எப்போதும் என் பின்னாலேயே சுற்றுவது, ஓடி ஓடி என் வேலைகளை செய்வது, இவையெல்லாம் எனக்கு பிடிக்கவில்லை. அது எனக்கு ஒரு தொந்தரவாகவே தோன்றியது. நான் குளியல் அறையிலிருந்து புதியதொரு புத்துணர்வுடன் வெளியே வந்தபோது அவள் தலைகுனிந்தவாறு கேட்டாள், உங்களுக்கு உணவு எடுத்து வைக்கட்டுமா என்று.
நான் அவளை கோபமாக பார்த்து கத்தினேன். இப்போது இங்கிருந்து உன் முகத்தை எடுத்துக்கொண்டு போ. உன் இந்த அதிர்ஷ்டமில்லாத முகத்தை பார்த்தாலே என் மனநிலை முழுவதும் கெட்டுப்போகிறது. சாப்பிட மனமில்லை. போ, வெளியே போ என் அறையிலிருந்து. என் மொத்த கோபமும் அவள் மீது இறங்கியது. அவள் ஆச்சரியத்துடனும் செய்வதறியாத பார்வையுடனும் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அங்கேயே நின்று விட்டதால் என் கோபம் மேலும் அதிகரித்தது. சில நொடிகளுக்கு பிறகு மீண்டும் சொன்னேன், என்னை தனியாக விடு. சாப்பிட தோன்றினால் நானே வந்து சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று. என் பேச்சை கேட்டு மௌனமாக வெளியே சென்றாள். அவள் இப்போது எங்கேயாவது ஒரு மூலையில் சென்று அழுது கொண்டிருப்பாள் என்று எனக்கு தெரியும். ஆனால் அவளுடைய கண்ணீர் என் மீது எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை. என் பெயர் கார்த்திக். என் அப்பா ஒரு பெரிய தொழிலதிபர். நகரத்தின் நடுவில் அவருக்கு ஒரு காலணி கடை உள்ளது. பல வேலையாட்களை வைத்திருந்தார். என் படிப்பு முடிந்தவுடன் அப்பா என்னை அவருடைய தொழிலில் ஈடுபடுத்த முடிவு செய்தார். என் கருத்தை கேட்காமலேயே இது அவருடைய உத்தரவு. ஆனால் இதில் எனக்கு ஆசையில்லை. நான் எனக்கென்று தனியாக ஏதாவது தொழில் செய்யவோ அல்லது படித்துவிட்டு உத்தியோகம் பார்க்கவோ விரும்பினேன். ஆனால் அப்பாவுக்கு உத்தியோகம் பார்ப்பதில் கடுமையான வெறுப்பு இருந்தது. அவர் உத்தியோகம் என்பது அடிமைத்தனம் என்று நம்பினார். உன் சொந்த வேலையை செய், யாருடைய பேச்சையும் கேட்க வேண்டியதில்லை என்று கூறுவார். சொந்தமாக ஒரு தொழிலை தொடங்க என்னிடம் பணம் இல்லை. அதனால் அப்பாவுடன் வேலையில் ஈடுபட வேண்டியதாயிற்று. இதற்கிடையில் என் அம்மாவுக்கு என் திருமணத்தை விரைவில் முடிக்க வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. எனக்கு அப்போது வெறும் இருபத்தி ரெண்டு வயது தான் ஆகியிருந்தது. ஆனால் என் அம்மாவுக்கு எப்படியாவது தனக்கு ஒரு மருமகளை கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதில் கவலை. கடைசியில் எனக்கு பிடித்த பெண்ணின் பெயரை அம்மாவிடம் சொன்னேன். அவள் பெயர் தீபா. அவள் என் அதே தெருவில் வசித்து வந்தாள். பத்தாம் வகுப்புக்கு பிறகு இரண்டு வருடங்களாக வீட்டில்தான் இருந்தாள். நான் கல்லூரியிலிருந்து திரும்பும் பொழுதெல்லாம் அவள் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருப்பதை கண்டேன். அவள் எனக்காகவே காத்து கொண்டிருப்பது போல் தெரிந்தது. மெதுவாக எனக்கும் அவளுடன் பழக்கமானது. அவளது வெள்ளை நிறம், ரோஜா உதடுகள் மற்றும் அதில் பூக்கும் சிரிப்பு என என் இதயத்தை மகிழ்ச்சியடைய செய்தது. பிறகு மெதுவாக நான் அவளுடன் பேச முயற்சி செய்தேன். ஒரு நாள் சந்தர்ப்பத்தை பார்த்து எனது விருப்பத்தை அவளிடம் கேட்டுவிட்டேன். நான் உனக்கு பிடித்திருக்கிறேனா என்று. அவள் லேசாக தயங்கி விரைவாக ஆம் என்று பதில் சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். அவளுடைய இந்த பதில் என்னை மேலும் சந்தோஷப்படுத்தியது. சில மாதங்களில் எங்கள் பேச்சு நட்பாக மாறியது. பிறகு நட்பிலிருந்து காதலாக மாறியது. நான் அவளைத்தான் திருமணம் செய்வேன் என்று அவளிடம் உறுதியளித்தேன். தீபாவின் அம்மா எங்கள் வீட்டிற்கு வந்து போவதுண்டு. என் அம்மாவுக்கும் அவருக்கும் நல்ல நட்பு இருந்தது. எங்கள் உறவுக்கு என் அம்மா மறுக்க மாட்டார் என்று எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது. அதனால் மிகுந்த ஆசையுடன் அம்மாவிடம் அவள் பெயரை சொன்னேன். ஆனால் அடுத்த கணம் என் உலகம் தலைகீழானது. என் அம்மா தீபாவுடனான என் உறவுக்கு மறுத்துவிட்டார். மேலும் இந்த திருமணம் நடக்காது என்று சொன்னார். தீபாவின் அம்மா ஒரு தந்திரசாலி பெண். தீபாவையும் எனக்கு நன்றாக தெரியும்.
அவள் ஒரு சுறுசுறுப்பான மற்றும் கெட்டிக்கார பெண். அவளுடைய ஆடம்பர உடையை பற்றி கேட்கவே வேண்டாம். அவளோடு எல்லா ஃபேஷனும் முடிந்து போகிறது. ஒரு வார்த்தைக்கு கூட அவள் அமைதியாக இருக்க மாட்டாள். ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவளிடம் பதில் இருக்கும். இப்படிப்பட்ட கெட்டிக்கார பெண்ணை நான் என் வீட்டு மருமகளாக ஆக்க மாட்டேன். என்ன ஆனாலும் சரி, நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் சரி, நான் அவளை என் வீட்டு மருமகளாக ஆக விடமாட்டேன் என்று அம்மா உறுதியாக சொன்னார். அம்மாவின் இந்த கடுமையான வார்த்தைகளை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். தீபா கெட்டிக்காரி என்றால் நான் முட்டாள் என்று அர்த்தமா? நான் என்ன அவள் சொல்வதை கேட்பவனா? நான் அம்மாவுக்கு புரிய வைக்க முயற்சி செய்தேன். தீபாவை நான் பார்த்து கொள்வேன், உங்கள் சேவையிலும் மரியாதையிலும் எந்த குறையும் வராது என்று சொன்னேன். ஆனால் என் அம்மா தன் பிடிவாதத்திலேயே இருந்தார். அவர் என் திருமணத்தை ஒரு மாசில்லாத அடக்கமான பெண்ணுடன் தான் செய்து வைப்பேன் என்று உறுதியாக இருந்தார். பிறகு விரைவில் என் அம்மாவுக்கு அஞ்சலி கிடைத்து விட்டாள். அவள் என்னுடைய அம்மாவின் சிறுவயது தோழியின் மகள். அஞ்சலியின் சிறுவயதிலேயே அவளுடைய தந்தை அவளையும் அவளுடைய அம்மாவையும் விட்டு பிரிந்து சென்று விட்டார். என் அப்பாவுக்கு வருமானம் நன்றாக இருந்ததால் அம்மா எப்பொழுதும் தன் தோழிக்கு பொருளாதார உதவி செய்து வந்தார். அஞ்சலி தன் சகோதர சகோதரிகளில் மூத்தவள் மற்றும் அவள் அநேகமாக எட்டாம் வகுப்பு வரை தான் படித்திருந்தாள். அவள் என்னை விட நான்கு வயது சிறியவள். அவளை திருமணம் செய்து கொள்வதில் எனக்கு சற்றும் ஆர்வம் இல்லை. அவள் தீபாவை போல கவர்ச்சியாகவோ சுறுசுறுப்பாகவோ இல்லை. பேசும் முறை கூட அவளுக்கு தெரியவில்லை. அவள் எப்பொழுதும் அமைதியாக தலைகுனிந்தே இருப்பாள் மற்றும் தன் வேலைகளில் ஈடுபட்டிருப்பாள். அவளுடைய அமைதி எனக்கு விஷம் போல இருந்தது. நான் அம்மாவிடம் வெளிப்படையாகவே அஞ்சலியை திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் என் அம்மாவும் தன் பிடிவாதத்திலேயே இருந்தார். அவர் உண்ணவில்லை, என்னிடம் பேசுவதையும் நிறுத்திவிட்டார். கடைசியில் அவருடைய இந்த கோபத்தின் முன் நான் தோற்றுப்போனேன். அவருடைய பேச்சை கேட்க வேண்டியதாயிற்று. நான் சம்மதித்த உடனேயே அம்மா தன் தோழியின் வீட்டிற்கு என் திருமண பேச்சை எடுத்துச் சென்றார். அவர்கள் திருமணத்திற்காக ஏற்கனவே காத்திருந்தது போல் இருந்தது. அவர்கள் உடனே சம்மதம் தெரிவித்தனர். என் நிச்சயதார்த்தம் அஞ்சலியுடன் நடந்தது. என் வாழ்க்கையில் நான் ஒருபோதும் நினைத்திராத ஒரு மாற்றம் வந்தது. இப்போது நான் முற்றிலும் மௌனமாகிவிட்டேன். யாரிடமும் பேசவில்லை. விருப்பமில்லாமல் சாப்பிட்டுக் கொள்வேன். ஆனால் என் வருத்தம் யாருக்கும் தெரியவில்லை. என் அம்மா திருமண ஏற்பாடுகளில் பிஸியாக இருந்தார். இடையிலேயே எனக்கு அறிவுரை சொல்லிக் கொண்டிருந்தார். கார்த்திக், உன் மனதை திடப்படுத்திக்கொள். இந்த திருமணத்தை மனதார ஏற்றுக்கொள். அந்த அந்நிய பெண் நம் வீட்டிற்கு வந்து உன் அன்பற்ற போக்கை தாங்கிக் கொள்ள நான் விரும்பவில்லை என்றார். அம்மாவின் இந்த கவலையை பார்த்தபோது எனக்கு கோபம் வந்தது. ஏனெனில் அவர் என்னை பற்றி கவலைப்படவில்லை, மாறாக அந்த அந்நிய பெண்ணை பற்றி கவலைப்பட்டார். இங்கே தீபாவும் என் மீது கோபமாக இருந்தாள். அவள் கோபப்படுவது சரியானது. நான் அவளுடைய மனதை புண்படுத்தி இருந்தேன். என் உறுதியை மீறியிருந்தேன். அவள் என் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்தாள். என் கூட வீட்டிலிருந்து ஓடி வரக்கூட தயாராக இருந்தாள். அவளுடைய தைரியத்தை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன்.
அவள் ஒரு பெண்ணாக இருந்தும் இவ்வளவு பெரிய முடிவை எடுக்க துணிந்தாள். ஆனால் நான் ஒரு ஆணாக இருந்தும் என் அம்மாவின் முன் தலைகுனிந்து இருந்தேன். அப்போதுதான் நான் முடிவு செய்தேன், எப்படியாவது அஞ்சலியுடனான நிச்சயதார்த்தத்தை நிறுத்திவிட்டு தீபாவைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று. நான் இந்த உறவை முறித்து எப்படியாவது என் வாழ்க்கையில் தீபாவை கொண்டு வர வேண்டும் என்று பல யோசனைகளை வகுக்கத் தொடங்கினேன். ஆனால் ஒருவேளை இவையெல்லாம் வெறும் கனவுகள்தான். உண்மையில் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. இந்த கண்ணியமற்ற உயிரற்ற உறவு என் முன் நின்று கொண்டிருந்தது. அதை முறிப்பது எனக்கு முடியவில்லை. கடைசியில் அஞ்சலி என் வாழ்க்கையின் மணமகளாக வந்து சேர்ந்தாள். திருமண நாளில் என் அம்மா அப்பாவின் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. என் அம்மா தன் மனதின் ஆசை நிறைவேறியதால் வீடு முழுவதும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து கொண்டிருந்தார். ஆனால் என் இதயத்தின் நிலை அவர்களிடமிருந்து மிகவும் மாறுபட்டிருந்தது. திருமணத்தின் முதல் இரவு நான் அஞ்சலியிடம் சென்றபோது என் இதயத்தில் எந்த மகிழ்ச்சியோ ஆவலோ இல்லை. அவளிடம் பேசவோ அல்லது அவளை அருகில் வரவழைக்கவோ மனமில்லை. அம்மா எனக்கு ஒரு தங்க மோதிரத்தை கொடுத்திருந்தார். அதை அஞ்சலியின் முகூர்த்த பரிசாக கொடுக்க வேண்டும் என்று நான் அந்த மோதிரத்தை ஆர்வமில்லாமல் அவள் மடியில் போட்டுவிட்டேன். அவள் சிறிது நேரம் தன் மடியில் கிடந்த மோதிரத்தை பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு முக்காட்டை தூக்கி ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தாள். அவளுடைய முகத்திலிருந்த முக்காடு விலகியதும் நான் சில நொடிகளுக்கு அவளை பார்த்து கொண்டே இருந்து விட்டேன். அவள் உண்மையில் மிகவும் மாசில்லாதவளாகவும் அழகாகவும் இருந்தாள். அவளுடைய முகத்தில் ஒரு எளிமையும் அப்பாவித்தனமும் இருந்தது. அது அவளை மணமகள் வடிவில் இன்னும் அழகுபடுத்தியது. அவளுடைய அப்பாவித்தனத்தை பார்த்தபோது என் அலட்சியம் சிறிது நேரம் மறைந்து விட்டது. என் மனம் அவளது அழகின் முன் மாறத் தொடங்கியது. நான் அவள் அருகில் சென்று உட்கார்ந்தேன். அவளுக்கு இதை போல மோதிரம் கொடுத்தது சரியில்லை என்று உணர முடிந்தது. அதனால் நான் அந்த மோதிரத்தை அவளுடைய மடியிலிருந்து எடுத்து அவள் கைகளில் அணிவித்தேன். அவளுடைய கைகளை என் கைகளில் எடுத்தபோது என் உள்ளே ஏதோ நிகழத் தொடங்கியது போல உணர்ந்தேன். அவள் என் மனைவி. அவளுக்கும் எனக்கும் சரியான உறவு இருந்தது. பிறகு சூழலும் மிகவும் காதல் நிறைந்ததாக இருந்தது. அந்த நொடியில் என் கோபம் மற்றும் வெறுப்பு அனைத்தையும் மறந்துவிட்டேன். நான் அவள் பக்கம் ஈர்க்கப்பட்டேன். அவளை மெதுவாக பிடித்து என் அருகில் இழுத்து கொண்டேன். இது போன்ற அழகான தருணங்கள் என்னை தவறான பாதைக்கு இட்டுச் சென்றன. அஞ்சலி அப்பாவியாக இருந்தாள். என் மனதில் வேறு ஒருவர் இருக்கிறார் என்பது அவளுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். நான் அந்த அழகான தருணங்களில் ஈர்க்கப்பட்டு அவளிடம் நெருங்கிச் சென்றேன். அவளுடைய அன்பால் அல்ல, மாறாக என் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக. திருமணத்தின் ஆரம்ப நாட்கள் மிகவும் நன்றாக கடந்தன. ஆனால் மெதுவாக அஞ்சலி மீதான என் ஈர்ப்பு குறைய தொடங்கியது. அவள் எவ்வளவுதான் எனக்கு சேவை செய்தாலும் என் இதயம் அவள் மீது இலகவில்லை.
எப்படியாவது அவளை என் அம்மாவின் கண்ணில் தவறானவளாக காட்டிவிட வேண்டும் என்று என் மனதில் உறுதியாக முடிவு செய்தேன். அதனால் என் அம்மா அவளை வீட்டிலிருந்து வெளியேற்றி விடுவார். பிறகு நான் தீபாவை திருமணம் செய்து கொள்ளலாம். நான் எப்போதும் சந்தர்ப்பத்தை தேடிக்கொண்டிருந்தேன். ஆனால் அஞ்சலி அவ்வளவு அறிவாளியாகவும் நல்லவளாகவும் இருந்தாள். அவளை எந்த தவறும் செய்து பார்க்க முடியவில்லை. அவள் எப்பொழுதும் அம்மாவுக்கு முன் தலைகுனிந்து அவருடைய ஆணைக்காக காத்திருப்பாள். எனக்கும் குறை சொல்ல எந்த வாய்ப்பையும் கொடுக்கவில்லை. என் வாயிலிருந்து ஏதாவது வெளியே வந்தால் அவள் அதை உடனடியாக நிறைவேற்ற தயாராகி விடுவாள். அவள் அப்பாவின் மனதையும் வென்றுவிட்டாள். இதையெல்லாம் பார்த்து நான் வருத்தப்பட்டேன். பிறகு அஞ்சலி குறித்து என் மனதில் ஒரு வஞ்சகமான திட்டம் வந்தது. நான் அவளிடம் என் நடத்தையை திடீரென மாற்றிக்கொண்டேன். அதனால் நான் அவளுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று அவள் நம்ப வேண்டும் என்பதற்காக நான் அஞ்சலியை அவ்வப்போது வெளியில் அழைத்துச் செல்லவும் ஆரம்பித்தேன். அவளுக்கு பிடித்த உடைகளை வாங்கி கொடுத்தேன். அவளது சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. இப்போது அவள் மேலும் உற்சாகத்துடன் என் எல்லா வேலைகளிலும் உதவ ஆரம்பித்தாள். ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் அவள் அம்மாவின் கால்களுக்கு சேவை செய்வாள். அம்மா வேண்டாம் என்று மறுப்பார். ஆனால் அவள் பிடிவாதம் செய்து அவர்களின் கால்களை அழுத்தி விடுவாள். என்னிடம் வந்து என் கால்களுக்கும் கூட மசாஜ் செய்வாள். அவளுடைய இந்த உண்மையான சேவை என் உள்ளே ஒரு விசித்திரமான கோபத்தை நிரப்பியது. ஆனால் நான் என் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அன்புடன் அவளிடம் சொன்னேன், நீ ஓய்வெடு, நாள் முழுவதும் சோர்வாக இருக்கிறாய். என் பேச்சை கேட்டு அவள் மகிழ்ச்சியாக சிரிப்பாள். இவையெல்லாம் நான் சும்மா செய்யவில்லை. இது என் ஒரு பெரிய திட்டத்தின் பகுதி. ஒரு நாள் வானிலை மிகவும் நன்றாக இருந்தது. அதனால் நான் அவளிடம் நகரத்திற்கு சென்று பொருட்களை வாங்கி வரலாம் என்று அழைத்தேன். என் பேச்சை கேட்டு அவள் ஆச்சரியப்பட்டு மறுக்க ஆரம்பித்தாள். அவள் சொன்னாள், எனக்கு அதிக பொருட்கள் தேவையில்லை, இருப்பதில் நான் சந்தோஷமாக இருக்கின்றேன் என்றாள். அவளது இந்த வார்த்தையை கேட்டு நான் திகைத்து போனேன். நான் தானாகவே அழைத்துச் செல்ல விரும்பிய போது இந்த பெண் மறுக்கிறாளே, அவள் எப்படிப்பட்டவள்? நான் இந்த விஷயத்தை அம்மாவிடம் சொன்னேன். அவர் என் பேச்சை கேட்டு சிரித்தார். அவர் சொன்னார், நீ கவலைப்பட வேண்டாம், அஞ்சலி மிகவும் பாசமான மற்றும் அப்பாவியான பெண், அவளுக்கு அதிக பொருட்களின் ஆசை இல்லை என்றார். அம்மாவின் இந்த பேச்சை கேட்டு எனக்கு கோபமும் ஆச்சரியமும் வந்தது. ஏனெனில் அஞ்சலியின் இந்த எளிமையான மனதை என் குடும்பம் முழுவதும் புரிந்து வைத்திருந்தது. ஆனால் என்னால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. என் அம்மா சிரித்து கொண்டே சொன்னார், அடே, உனக்கு எவ்வளவு நல்ல மற்றும் அப்பாவி மனைவி கிடைத்திருக்கிறாள், நீ சந்தோஷப்பட வேண்டும் என்று. பிறகு என் அம்மா அஞ்சலியை சமாதானம் செய்தார். உன் கணவர் உன்னை அழைத்துச் செல்ல விரும்பும் போது நீ போ, இதுதான் சுற்றி பார்க்க வேண்டிய வயது என்று அம்மா சொன்னதால் அஞ்சலி சம்மதித்தாள் மற்றும் என்னுடன் நகரத்திற்கு வர சந்தோஷமாக தயாரானாள். அவள் கண்களில் அப்போது ஒரு தனி பிரகாசம் இருந்தது. அவளது ஏதோ ஒரு கனவு நிறைவேறியதைப் போல. ஆனால் என் மனதில் அவள் மீது வெறுப்பும் கோபமும் இருந்தது. என் முகத்தில் ஒரு பொய் சிரிப்பு மட்டுமே இருந்தது.
நான் அவளை நகரத்திற்கு அழைத்துச் சென்று நகரத்தின் பெரிய பூங்காவில் அவளை ஒரு ஆள் இல்லாத மூலையில் உட்கார வைத்தேன். பிறகு திடீரென அவளை அங்கேயே விட்டுவிட்டு எழுந்து நடக்க ஆரம்பித்தேன். அவள் பின்னாலிருந்து சத்தம் கொடுத்தாள், நீங்கள் எங்கே போகிறீர்கள்? நான் திரும்பி பார்க்காமல் சொன்னேன், நான் என் வீட்டிற்கு, என் ஊருக்கு போகிறேன். நீ இந்த ஊரில் எங்கேயாவது காணாமல் போ மற்றும் உன் முகத்தை கூட என்னிடம் காட்டாதே என்றேன். என் பேச்சை கேட்டதும் அவள் முகம் வாடி போனது போல் இருந்தது. அவள் ஆச்சரியத்துடன் கையிலாகாத நிலைமையிலும் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். ஒருவேளை நான் விளையாடுகிறேன் என்று அவள் நினைத்திருக்கலாம். ஆனால் என் கண்களில் விளையாட்டு இல்லை. அடுத்த நொடியே என் கோட்பையிலிருந்து விவாகரத்து காகிதங்களை எடுத்து அவளிடம் நீட்டினேன். மேலும் சொன்னேன், இதை எடுத்துக்கொள். இப்போது நீ என் வாழ்க்கையை விட்டு எப்போதும் வெளியேறிவிட்டாய். இது விவாகரத்து பேப்பர்கள். இனிமேல் திரும்பி என்னிடம் வராதே என்று. அவள் முகத்தில் யாரோ கடுமையாக தாக்கியது போல் இருந்தது. அவள் ஒரு கல்லை போல நின்று கொண்டிருந்தாள். அவளுடைய கண்களில் வலியும் பல கேள்விகளும் இருந்தன. சிறிது நேரம் கழித்து அவளுடைய உடைந்த குரல் வந்தது. என்ன சொல்கிறீர்கள் நீங்கள்? அவளுடைய இந்த அப்பாவித்தனத்தை பார்த்து என் கோபம் இன்னும் அதிகரித்தது. நான் சொன்னேன், நான் என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரியவில்லையா? உனக்கு நான் விவாகரத்து கொடுக்கிறேன். இனி என் முன் நிற்காதே என்றேன். நான் அவளிடம் தீபாவை பற்றி அனைத்து உண்மைகளையும் கூறினேன். மேலும் அவளைத்தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றேன். அவள் அதிர்ச்சியுடன் என்னை பார்த்தாள். நான் வேகமாக அங்கிருந்து நடக்கத் தொடங்கினேன். அவள் சிறிது நேரம் என் பின்னால் ஓடி வந்தாள். அவளுடைய குரல் என் காதுகளை எட்டியது. ஆனால் நான் கவனிக்கவில்லை. நான் திரும்பி பார்த்து கோபமாக சொன்னேன், இங்கே பெரிய கூத்து எதுவும் போடாதே. அவளுடைய கண்களில் ஒரு உடைவு தெரிந்தது. அவள் மௌனமாக கண்ணீர் வடித்து கொண்டே நின்று என்னை பார்த்தாள். கடைசியாக நான் ஒரு மூலையில் திரும்பும்போது அவளை பார்த்தேன். அவள் அங்கேயே நின்று கொண்டிருந்தாள். கண்ணீருடன் என்னை தூரத்தில் போவதை பார்த்து கொண்டிருந்தாள். இது ஒரு கெட்ட கனவு. நான் இப்போதே திரும்பி அவளிடம் வந்து விடுவேன் என்று அவள் நம்பியது போல. நான் அஞ்சலியை விட்டுவிட்டு வீடு திரும்பிய போது என் அம்மா என்னை பார்த்து பயந்து போய் கவலையான குரலில் கேட்டார், கார்த்திக், நீ ஏன் அழுகிறாய்? அஞ்சலி, அஞ்சலி எங்கே? நான் என் அம்மாவை பார்த்து கரகரத்த குரலில் சொன்னேன், அம்மா, நான் அஞ்சலியை மலைப்பகுதிக்கு சுற்றி பார்க்க அழைத்துச் சென்றேன். ஆனால் அஞ்சலியின் கால் தவறி அந்த பள்ளத்தில் விழுந்து விட்டாள். இதை சொல்லிக்கொண்டே நான் சத்தமாக அழுது அம்மாவின் காலடியில் உட்கார்ந்து விட்டேன். என் அம்மாவின் முகம் உடனே வெளிறியது. அவர் சத்தமாக சொன்னார், என்ன சொல்கிறாய் கார்த்திக்? அது எப்படி முடியும்? நீங்கள் பொருட்கள் வாங்கத்தானே போயிருந்தீர்கள்? அம்மா பயத்துடன் ஒரே மூச்சில் பல கேள்விகளை கேட்டார். நான் நடுங்கியபடியே சொன்னேன், அம்மா, பொருட்களை வாங்கிய பிறகு நான் அவளை சுற்றி பார்க்க அழைத்துச் சென்றேன். அவள்தான் நகரத்தை சுற்றி பார்க்க வேண்டும் என்று சொன்னாள். எப்படி கால் தவறியது என்று தெரியவில்லை. அவள் பள்ளத்தில் விழுந்து விட்டாள். நான் அவளை நிறைய தேடினேன். ஆனால் அவள் எங்கும் கிடைக்கவில்லை. அதனால் சோர்வடைந்து நான் திரும்பி வந்து விட்டேன் என்றேன்.
என் அம்மா என்னை சந்தேகத்துடன் பார்த்தார். மேலும் நீ விளையாடுகிறாயா என்று கேட்டார். நான் என் கண்ணீரை வடித்தபடி என் அம்மாவை பார்த்தேன். என் கண்ணீர் பொய்யான சாட்சியாக மாறியிருந்தது. நான் என் மாமியார் அஞ்சலியின் அம்மாவிற்கும் ஃபோன் செய்திருந்தேன். சிறிது நேரத்தில் அவரும் அழுது கொண்டே வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். நான் அவரிடம் முழு கதையையும் சொன்னேன். என் அப்பா என்னை அதே நகரத்திற்கு திருப்பி அழைத்துச் சென்று அஞ்சலியை தேட நிறைய முயற்சி செய்தார். ஆனால் அவள் எங்கும் கிடைக்கவில்லை. அவள் கிடைக்கவில்லை என்பதால் நான் உள்ளுக்குள் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். ஏனென்றால் அவள் கிடைத்தால் என் உண்மை எல்லோருக்கும் தெரிந்துவிடும். பல நாட்களாக நான் அஞ்சலியை தேடுவது போல் நடித்தேன். அவள் கிடைக்காத போது நான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். என் அம்மா மற்றும் என் மாமியார் ஆகியோரின் துக்கம் குறையவில்லை. நான் மறக்க முயற்சி செய்து கொண்டிருந்தேன். என் கண்ணீர் நிற்கவில்லை. அது முதலை கண்ணீர் என்பது வேறு விஷயம். நான் என் நிலைமையை மோசமாக்கி கொண்டிருந்தேன். இதுவெல்லாம் வீட்டுக்காரர்களுக்கு காட்டத்தான். என் அம்மா தானாக என் இரண்டாவது திருமணத்தை தீபாவுடன் நடத்தி வைத்து தனது மகனின் வாழ்க்கை பாழாவதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நான் விரும்பினேன். நான் அப்பாவுடன் கூட கடைக்கு செல்லவில்லை. மாறாக நாள் முழுவதும் வீட்டிலேயே கிடந்தேன். எனக்கு உண்ணவோ குடிக்கவோ ஆசையில்லை. ஆம், நான் வீட்டிற்கு வெளியே சென்று ஏதாவது சாப்பிட்டுக் கொள்வேன் என்பது வேறு விஷயம். என் அம்மா என் நிலைமையை பார்த்தபோது என் இரண்டாவது திருமணத்தை நடத்துவதுதான் நல்லது என்று நினைத்தார். அவர் என்னிடம் திருமணத்தை பற்றி கேட்டபோது நான் வெளிப்படையாக மறுத்துவிட்டேன். நான் என் அம்மா பிடிவாதம் செய்ய வேண்டும், பிறகு என் திருமண பேச்சை தீபாவின் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று விரும்பினேன். சில நாட்களுக்கு பிறகு இந்த சூழலும் வந்தது. அம்மா என்னை கட்டாயப்படுத்தி திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தார் மற்றும் தீபாவின் வீட்டிற்கு பேச போனார். தீபாவும் அவளுடைய அம்மாவும் ஏற்கனவே தயாராக இருந்தனர். அவளுடைய அம்மா உடனே சம்மதம் சொன்னார் மற்றும் அடுத்த வாரமே என் திருமணம் தீபாவுடன் நடந்தது. அவள் என் வாழ்க்கைக்குள் வந்துவிட்டாள். என் காதலை அடைவதற்காக நான் எவ்வளவு முயற்சிகள் செய்தேன். நான் மகிழ்ச்சியின் ஊஞ்சலில் மிதந்தேன். என் மனம் காற்றில் பறக்க விரும்பியது போல் இருந்தது. ஆனால் நான் அப்படி எதுவும் செய்ய முடியாமல் இருந்தேன். நான் என் சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியவில்லை. ஏனென்றால் அப்படி செய்தால் அம்மா என் மீது சந்தேகம் கொள்வார். அதனால் நான் என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு என் புதிய வாழ்க்கையை ஆரம்பித்தேன். தீபா வந்ததால் என் வாழ்க்கையில் சந்தோஷம் திரும்பியது. அம்மாவுக்கு என் மீது சந்தேகம் வராமல் இருக்க நான் என் சந்தோஷத்தை மறைக்க எல்லா வகையிலும் முயற்சி செய்தேன். தீபா ஒரு சுறுசுறுப்பான குணம் கொண்டவள். அவளுடைய அழகில் ஒரு தனி ஈர்ப்பு இருந்தது. நான் அவளுடன் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் அம்மாவுடன் தீபாவுக்கு ஒத்துப்போகவில்லை. என் எதிரில் தீபா அம்மாவிடம் எதுவும் சொல்ல மாட்டாள். ஆனால் நான் வேலையிலிருந்து திரும்பி வரும்போது என் அம்மா தீபாவின் குறைகளை சொல்ல ஆரம்பிப்பார்.
நாள் முழுவதும் உன் மனைவி அறையிலேயே கிடக்கிறாள். இந்த கிழவியான என்னை தான் வேலை செய்ய வைக்கிறாள். நான் ஏதாவது சொன்னால் பதில் கொடுக்கிறாள். தீபாவின் குறைகளை சொல்லிக்கொண்டே என் அம்மா அஞ்சலியை நினைத்து வருத்தப்படுவார். அவளுடைய சேவை நினைவுக்கு வரும். அவளுடைய அன்பு நினைவுக்கு வரும். அவளுடைய பாசமும் நினைவுக்கு வரும். அப்போது அம்மா துடி துடித்து அழுது விடுவார். மேலும் தெரியவில்லை என் குழந்தை எங்கே போனாள். அவள் என்னை தானாக எழுந்து தண்ணீர் கூட குடிக்க விடவில்லை என்று சொல்வார். அஞ்சலியின் நினைவு வந்தாலே நான் அம்மாவிடமிருந்து பார்வையை திருப்பிக் கொண்டு விரைவாக என் அறைக்கு சென்று விடுவேன். மெதுவாக காலம் கடந்து சென்றது. பிறகு ஒரு நாள் தீபா என்னிடம் தான் அம்மா ஆக போவதாக சொன்னாள். இதை கேட்டவுடன் என் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. நான் அவளை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றேன். மருத்துவரும் பரிசோதனை செய்தபோது உண்மையில் நல்ல செய்திதான். நான் மகிழ்ச்சியால் தடுமாறினேன். இப்போது நான் தீபாவை என் கண்மணி போல பார்த்து கொண்டேன். எல்லா நேரமும் அவளை பராமரிப்பதில் ஈடுபட்டிருந்தேன். அவளுடைய மனதை சந்தோஷப்படுத்த முயற்சி செய்தேன். என் அம்மா தீபாவின் குறையை சொன்னால் நான் அம்மாவை தான் சத்தம் போட்டு அமைதியாக்குவேன். அவளுக்கு நீங்கள் தான் கவனம் செலுத்த வேண்டும். அவள் இந்த நிலையில் இருக்கிறாள், நீங்களோ குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். அவளை தொந்தரவு செய்யாதீர்கள் என்பேன். என் அம்மாவின் வாய் ஆச்சரியத்தில் திறந்தே இருக்கும். ஆனால் எனக்கு கவலை இல்லை. மெதுவாக தீபாவின் கர்ப்பம் எட்டு மாதங்களானது. ஒன்பதாவது மாதம் தொடங்கியவுடன் நான் அவளை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றேன். ஏனெனில் தீபாவுக்கு ஒரு ஸ்கேன் எடுக்க வேண்டியிருந்தது. தீபா ஸ்கேன் அறையில் இருந்தபோது நானும் அதே அறையில் இருந்தேன். திரையில் ஓடும் படத்தை பார்த்து என் மனம் சில நொடிகளுக்கு பயந்தது. படத்தில் விசித்திரமான குழந்தை தெரிந்தது. நான் பயந்து மருத்துவரை பார்த்தேன். மருத்துவரும் சற்று கலக்கமாக காணப்பட்டார். சிறிது நேரம் கழித்து மருத்துவர் சொன்ன விஷயம் என் காலடியில் இருந்த பூமியை உலுக்கியது போல் இருந்தது. குழந்தை சரியாக இல்லை என்று தெரிய வந்தது. மருத்துவர் சொன்னார், சில வாரங்களுக்கு முன்பு வரை எல்லாமே சரியாக இருந்தது. ஆனால் இப்போது குழந்தையின் நிலைமை பார்த்து அவர்களுக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. மருத்துவர் சொன்னது என்னவென்றால், கடந்த மூன்று வாரங்களாக குழந்தையின் தலை மற்றும் கால்களின் வளர்ச்சி நின்றுவிட்டது. அவர் ஸ்கேன் படத்தை என் முன் வைத்து ஒரு இடத்தில் கை வைத்து சொன்னார், இதோ பாருங்கள், குழந்தையின் தலை மிகவும் சிறியதாக இருக்கிறது, அதன் முழு உடம்புடன் ஒப்பிடும்போது. இதையெல்லாம் கேட்டவுடன் என் இதயம் நின்றுவிட்டது. நான் செய்த செயல்கள் இப்போது என்னை துன்புறுத்துகின்றன என்று நான் உணர்ந்தேன். அஞ்சலிக்கு நான் என்ன செய்தேனோ அதுவே இப்போது என் கண்களுக்கு முன் நிகழ்ந்து கொண்டிருந்தது. நான் மீண்டும் ஒரு முறை எந்த நகரத்தில் அஞ்சலியை விட்டுவிட்டு வந்தேனோ அதே நகரத்திற்கு சென்றேன். பூங்காவிற்கு சென்று எல்லா இடங்களிலும் தேடினேன். ஆனால் அவள் அங்கேயும் இல்லை. என் மனதின் வருத்தத்தின் புயல் வீசியது. என் பாவத்தின் உணர்வு என்னை உள்ளுக்குள் உடைத்தது. மீண்டும் உன் முகத்தை காட்டாதே என்று நான் அஞ்சலியிடம் கடைசியாக சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போது பாவத்தின் சுமை என் இதயத்தில் அதிகரித்து கொண்டே இருந்தது. இந்த சுமையை சுமந்து கொண்டு நான் கோவிலை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். கடவுளின் முன் அழுது அழுது என் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டேன். நான் கோவிலிலிருந்து வெளியே வந்தபோது ஒரு பிச்சைக்காரி என் கண்ணில் பட்டாள். அவளுடைய முகம் ஏதோ பழக்கப்பட்டதை போல இருந்தது.
அப்போதுதான் அவள் அஞ்சலி என்று உணர்ந்தேன். அவளும் என்னை அடையாளம் கண்டு கொண்டாள் மற்றும் தன் முகத்தை மறைக்க முயற்சி செய்தாள். அப்போது நான் அவளை சத்தமாக அழைத்தேன், அஞ்சலி. அவள் ஆச்சரியத்துடன் என் பக்கம் பார்க்க தொடங்கினாள். ஆனால் அவளுடைய அப்பாவித்தனம் இப்போது எங்கேயோ தொலைந்து போயிருந்தது. அவளுடைய முகம் வாடி போயிருந்தது மற்றும் அவள் தன் வயதை விட பல ஆண்டுகள் மூத்தவளாக தெரிந்தாள். அவள் என்னவெல்லாம் சகித்தாள் என்று தெரியவில்லை. நான் அவள் அருகில் சென்றேன். அவளுடைய கைகளை பிடித்து கொண்டு நிறைந்த குரலில் சொன்னேன், என்னை மன்னித்து விடு அஞ்சலி, நான் உன்னை அழைத்துச் செல்ல வந்துள்ளேன். என் கூட வீட்டிற்கு திரும்பி வா என்றேன். அவள் வெறுக்கும் கண்களால் என்னை பார்த்தாள். மேலும் சொன்னாள், நீ யார்? எனக்கு உன்னை தெரியாது என்றாள். நான் அவளுக்கு விளக்க முயற்சி செய்தேன். உன் அம்மா அழுது அழுது இறந்து விடுவார் அஞ்சலி, இப்படி செய்யாதே என்றேன். நான் அவளுடைய அம்மாவின் பெயரை குறிப்பிட்ட போது அவள் நடுங்கி மெதுவாக சொன்னாள், என் அம்மாவிடம் நீ என்ன சொன்னாய் என்று. நான் சொன்னேன், நீ இந்த உலகத்தில் இல்லை என்று சொன்னேன். அவள் ஆழமாக மூச்சு விட்டு சரி என்று சொன்னாள். அப்படியே இருக்கட்டும், நான் இந்த உலகத்தில் இல்லை என்றுதான் அவர்கள் நம்ப வேண்டும் என்றாள். நான் அஞ்சலியிடம் வேண்டிக் கொண்டேன். அவளுக்கு முன் கைகூப்பி வணங்கினேன் மற்றும் அவளை என் கூட வீட்டிற்கு அழைத்து வந்தேன். நாங்கள் வீடு வந்து சேர்ந்தவுடன் அம்மா அவளை பார்த்தபோது ஒரு கணம் அவளை அடையாளம் காணவே முடியவில்லை. ஆனால் அடையாளம் கண்டவுடன் என் அம்மா அஞ்சலியை தன் மார்போடு அணைத்து கொண்டார். இருவரும் எவ்வளவு நேரமோ கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருந்தனர். நான் அம்மாவின் காலடியில் உட்கார்ந்து உண்மையை ஒப்புக்கொண்டேன். என் அம்மா என் பக்கம் பார்த்தார் மற்றும் கோபத்துடன் என்னை கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். மேலும் நீ என் மகன் இல்லை என்று சொன்னார். என் அப்பாவும் கோபமாக இருந்தார். அவர் வெளிப்படையாகவே சொன்னார், இன்றிலிருந்து நீ எங்களுக்கு செத்து போனவன் என்று. என் அம்மா என்னை வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டார். இதுதான் என் தண்டனை. நான் என் வீட்டையும் என் அம்மாவின் அன்பையும் எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன். அஞ்சலி என் பக்கம் பார்த்தாள். ஆனால் அவளுடைய கண்களில் வெறுப்பு மட்டுமே இருந்தது. நான் அவளிடம் மன்னிப்பு கேட்க அவள் முன் சென்று நின்றேன் மற்றும் அவளுக்கு முன் கை கூப்பினேன். ஆனால் அவள் வெறுப்புடன் கோபத்துடனும் முகத்தை திருப்பிக் கொண்டாள். எனக்கு அவளுடைய மன்னிப்பு கிடைக்கவில்லை. நான் தீபாவை அழைத்து கொண்டு வாடகை வீட்டிற்கு சென்று விட்டேன் மற்றும் சின்ன வேலை செய்ய ஆரம்பித்தேன். இப்போது தீபாவுக்கு முன்பு போல ஆடம்பர வாழ்க்கை கிடைக்கவில்லை. அதனால் அவள் எப்பொழுதும் என்னுடன் சண்டை போட்டுக் கொண்டிருந்தாள். மெதுவாக தீபாவின் அன்பு தன் உண்மையான நிறத்தை காட்ட ஆரம்பித்தது. அவளுக்கு என் பணத்தின் மீது மட்டுமே பாசம் இருந்தது. ஆடம்பர வாழ்க்கை மீது மட்டுமே நேசம் இருந்தது. அது கிடைக்காததால் அவளுடைய அன்பும் மங்கத் தொடங்கியது. எங்கள் வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில் போய்க் கொண்டிருந்தது. சில நாட்களுக்கு பிறகு தீபாவுக்கு ஒரு மகன் பிறந்தான். மகனை பார்த்தபோது என் கண்களில் கண்ணீர் வந்தது. அவன் மூளை வளர்ச்சி குன்றியவனாக பிறந்தான். அவனுடைய தலை மிகவும் சிறியதாக இருந்தது. அவனுடைய கை கால்கள் சாதாரண குழந்தைகளை விட வித்தியாசமாகவும் இருந்தன. அவனுக்கு மெதுவாக மூன்று வயது ஆனது. ஆனால் இன்னும் அவனால் பேசவோ கேட்கவோ அல்லது நடக்கவோ கூட முடியவில்லை.
வெறுமனே ஒரே இடத்தில் அமைதியாக கிடந்தான். ஒருவேளை என் பாவங்களுக்கான தண்டனையாக இருக்கலாம். என் மகனை இந்த நிலையில் பார்த்து என் முழு வாழ்க்கையையும் இப்படித்தான் துன்பப்பட வேண்டியிருக்கும். நண்பர்களே, எனக்கு நடந்தது சரியா? உங்கள் கருத்தை கமெண்டில் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிக்கவும்.